நேரம் 12 மணி. ஆகாஷ்வாணி சென்னை வழங்கிக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சியோட நேயர்கள் மத்திய 720 கிலோஹெர்ட்ஸ் 101.4 மெகாஹெர்ட்ஸ் பண்பலையினை ஒலிபரப்பு 100.9 மெகாஹெர்ட்ஸ் ராமேஸ்வரம் பண்பலையில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மத்திய அலை 720 கிலோ ஹெர்ட்ஸில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 5:30க்கு NCERT வழங்கும் விளம்பரதாரர் நிகழ்ச்சி கேட்கலாம்.
ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிள் மியூசிக் சிஸ்டம் philips கம்பெனியோட தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிடி, பென்ட்ரைவு, ஆக்ஸு, எஃப்எம்மில் வந்து ரெண்டு பேண்ட் இருக்குது. எஃப்எம், ஏஎம் இந்த ரெண்டு பேண்டு ஒர்க் ஆகும். ஆக்சுவலாக இது 4 in 1, 4 in 1 டோட்டலாக நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இதில் ஒரு மேஜராக ஒரு சின்ன ஒரு ஃபால்ட் இருக்குது. அது ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பென்ட்ரைவிலும் சரி இல்லை சிடியிலும் சரி சாங்ஸ் ஓடும்போது ஃபார்வர்ட் ரிவர்ஸ் இந்த செக்ஷன் பட்டன் எதுவுமே ஒர்க் ஆகலை. அது ஒன்று தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த பட்டன்ஸ் மட்டும்தான் டோட்டலாக ஒர்க் ஆகலை. சாங்ஸ் சேஞ்ச் பண்ணுறது இந்த ப்ரோக்ராம் இந்த பட்டன்ஸே டோட்டலாக ஒர்க் ஆகலை. மற்றபடி உங்களுக்கு பென்ட்ரைவ், சிடிஸ் ஓடுது, கேசட்டு, எஃப்எம்ஸ் எல்லாமே ஓடுது. உங்களுக்கு யாருக்காவது இந்த சிஸ்டம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இதான டெஸ்டிங் video சவுண்ட் தான் ஃபஸ்ட் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நல்ல கிளியராக இருக்குது, நல்ல சவுண்ட் எஃபெக்டில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சின்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் வர வீடியோக்களை பார்க்கலாம். Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் சந்திக்கிறேன்.
நேரம் 12 மணி. ஆகாஷ்வாணி சென்னை வழங்கிக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சியோட நேயர்கள் மத்திய 720 கிலோஹெர்ட்ஸ் 101.4 மெகாஹெர்ட்ஸ் பண்பலையினை ஒலிபரப்பு 100.9 மெகாஹெர்ட்ஸ் ராமேஸ்வரம் பண்பலையில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். மத்திய அலை 720 கிலோ ஹெர்ட்ஸில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 5:30க்கு NCERT வழங்கும் விளம்பரதாரர் நிகழ்ச்சி கேட்கலாம்.